ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நான் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக்கு, ஐயோ எப்பா தூக்குடா எப்பா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோட அண்ணனை வந்து அறக்க பறக்க வந்து தூக்கிட்டு போயிட்டு மல்லியோட அண்ணன் வந்து நேற்று வந்து கேட்க வந்து அவரை வந்து நே பாடையில் வந்து படுக்க வச்சுருவாங்க போல். அந்த லெவலுக்கு வந்து அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து உடனே வந்து தூக்குங்கடா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை வந்து தூக்கிட்டு போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் உடனே, இல்லைன்னா அவருக்கு வந்து உயிருக்கே வந்து ஆபத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லி சொல்லவும், அடடா இது என்னடா கொடுமையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயும் மல்லியும் வந்து கேட்டுக்கிட்டு, என்ன விஜயும் மல்லி வந்து நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து மல்லி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து சுத்தமாக வந்து புரிஞ்சிக்கிற ஆள் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடனே வந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு போயிட்டு அப்படியே வந்து கார்லலாம் வச்சு போட்டு ஏதோ வந்து பண்ணி ஹாஸ்பிட்டலில் வந்து போயிட்டாங்க. டாக்டர் கிட்ட வந்து போயிட்டு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆப்ரேஷனுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். ஏதோ இவர் கையில் அப்படியே பாக்கெட்டில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் உடனே வந்து தூக்கி வந்து எடுத்து வாரி வந்து கொடுத்துருவாரு. அதனால் வந்து ஆப்ரேஷனுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து கேட்ட உடனே வந்து டாக்டர் வந்து இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன இவ்வளோவா, இல்லை இவ்வளோவா, இல்லை இவ்வளோவா, இல்லை இவ்வளோவா, எப்பா அது இவ்வளோ கூட இல்லைடா, இவ்வளோ தேவைப்படுதுடா அப்படின்ற மாதிரி வந்து எட்டு லட்சம் ரூபா எட்டு லட்ச ரூபா வந்து ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்து தேவைப்படுதுன்னா அப்போ என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவர் வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்கள். அந்த லெவலுக்கு வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காயங்களும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வலிகளும் வேதனைகளும் வந்து ஒரு நெஞ்சில் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காருன்னா அவருடைய உடல்நிலையை வந்து கருதி எப்படியாச்சும் வந்து அவர் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே, எட்டு லட்ச ரூபா வந்து செலவு பண்ணுறதுக்கு அவனுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி மொத்த காரியத்தையும் வந்து முடிச்சு விடாமல் வந்து உக்காந்து வந்து எட்டு லட்ச ரூபா வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அது வேணால் வந்து சொல்லி சொல்லலாம், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். எப்படியோ வந்து விஜய்க்கு வந்து எதுலையாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணணும், மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து தோணியிருக்கேன். அப்பாடா ஏதோ வந்து பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ண போகிறான். ஆனால் என்ன பண்ண போகிறான், எப்படி வந்து காசு வந்து வரும்? என்ன லேப்டாப் வந்து விற்றுட்டு வந்து காசு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பானா, இல்லை போயிட்டு வந்து அப்படியே லேப்டாப் வந்து சர்வீஸ் பண்ணுறதுல வந்து வந்துரும்னு நினைக்கிறீங்களா? என்ன வருமானம் வந்து விஜய்கிட்ட வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ செலவாகும்னு சொல்லு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் வந்து தைரியமாக வந்து கேட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. சரி ஓகே, கேட்டதான் தான் கேட்டான். எட்டு லட்ச ரூபானதும் வந்து தூக்கி வாரி வந்து போடுதா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து என்ன வந்து பண்ண முடியும் சொல்லுங்கள்? எட்டு லட்ச ரூபா இருக்கிற நிலமையிலே வந்து நாம் வந்து இருக்கோம் விஜய். கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் என் அண்ணனுடைய வாழ்க்கை வந்து என் அண்ணனுடைய உயிர் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படியாச்சும் வந்து உன் உயிரை கொடுத்து என் அண்ணன் உயிரை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, கணவனுடைய கஷ்டங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து வாழ்கிறவ வந்து மல்லி. ஆனால் அதே வந்து மனைவியோட மனைவியோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து வாழ்கிறவன் வந்து விஜயா கண்டிப்பாக வந்து கிடையாது. அவன்லாம் வந்து சுத்தமாக வந்து வெட்டு வெத்து அவன்லாம் வந்து என்ன தான் சொல்கிறது, அவனை வந்து இல்லாத பொல்லாத குறையாக வந்து திட்டுவேன். ஆனால் திட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன்னா சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்ச ரூபான்னு சொல்லி வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து நம்ம விஜய்க்கு வந்து இக்கு பிக்கு தெரில, ஓடலை, கை கால் வந்து ஓடலை, எங்கே போய் வந்து பணத்தை வந்து புரட்டுறது, என்ன பண்ணுறது, எப்படியாச்சும் வந்து ரெடி பண்ணணுமே பணம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வந்து தெரியுது. ஆனால் எப்படி வந்து ரெடி பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஒன்றுமே வந்து தெரிலங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து தன்மானத்தை வந்து விட்டுட்டு கௌரவத்தை வந்து விட்டுட்டு இறங்கி வந்து போய் பிச்சை கேட்குற மாதிரி வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார்கிட்ட வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய சொத்து பணம் எல்லாத்தையுமே வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணிக்கிட்டாங்களே அவங்கக்கிட்டே வந்து போய் நிற்போம். அப்படி நிற்கும்போது வந்து அவன் வந்து ஏதாச்சும் மனசாட்சியோடு வந்து நடந்து ஏதோ வந்து ஒரு அஞ்சோ பத்தோ வந்து கொடுப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து போகிறாங்க. என்னடா இது, ராஜேஸ்வரி கிட்ட மறுபடியும் வந்து காலடி வந்து எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஆட்டம் வந்து விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ராஜேஸ்வரி கிட்ட வந்து போனாலே வந்து ஆட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா ராஜேஸ்வரியும் வந்து லேசுப்பட்ட ஆள் கிடையாது, சும்மா சுள்ளுன்னு சுடருக்கு ஏற்ற ஆள் தான். அதை வந்து எப்படியாச்சும் வந்து இவங்க வந்து தக்க வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியை வந்து விஜய் நீ வந்து விட்டுறதை கண்டிப்பாக வந்து அவளை பிடிச்சி நோண்டிக்கிட்டே இரு. அதுக்கப்புறம் தான் வந்து அவளை நோண்டுறன்னு தெரிஞ்சால் தான் வந்து இவ வந்து வெளியே வருவா. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து இவ்வளோ பெரிய கருப்பாடு வந்து இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து அப்பயாச்சும் வந்து புரிய வரட்டும். அதுக்கப்புறம் வந்து மல்லியோடைய அருமை வந்து தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிக்கலாம். அப்போ தான் வந்து உனக்கு வந்து இருக்க போகுது. ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஸோ அதனால் வந்து வேணும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னடா இது, பணத்தை வந்து வாயை திறந்து கேட்காம அப்படியே சைக்கிளே வந்து கேட்குறானே, என்ன இது, என்ன மெடிக்கல் எமர்ஜென்சினா நீ என்ன கொடுத்தா வச்சுருக்க என்கிட்ட, சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காதடா, போடா டேய் வெளியே போடா, சும்மா யாரான செக்யூரிட்டியை கூப்பிட்டு வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தரணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கலாக வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா இந்த நக்கலுக்கும் விக்கலுக்கும் ஒரே வந்து இதுவாக இருக்கே, டென்ஷன் ஆகுது. என்ன விஜய் என்ன பண்ண போகிற, நீ வந்து பணத்தை வந்து கேட்க போறியா, இல்லை கௌரவத்தை வந்து பார்த்துட்டு எனக்கும் ஒரு காலம் வரண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரதானே போகிற, அதை முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் வந்து கிளம்பு, அதுக்கப்புறம் தான் வந்து உனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிய வரும். தெரிய வந்தால் தான் வந்து நீ வந்து ஒரு பணக்காரன், மீண்டும் ஒரு பணக்கார வாழ்க்கையில் வந்து வாழ போகிற, அதுக்கப்புறம் வந்து மதிக்காமல் வந்து போக போகிற, அதுதானே விஷயம். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.